வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன். தொடர்ந்து இன்றைக்கான தலைப்பு செய்திகளை பார்க்கலாம்.
புற்றுநோயால் அவதியுற்று வரும் நான்கு வயது சிறுவனின் மருத்துவ சிகிச்சைக்கு இரண்டு லட்சம் ரிங்கேட் மஇகா உதவிக்கரம் நீட்டியது. புற்றுநோய் எனும் கொடிய நோய்க்கு ஆளாகி அவதியுற்று வரும் சுங்கை சிப்புட்டை சேர்ந்த நான்கு வயது சிறுவன் சேஷாந்த் உதயகுமார் எனும் சிறுவனுக்கு சென்னையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை மேற்கொள்ள இரண்டு லட்சம் ரிங்கேட் மஇகா வழங்க முன் வந்துள்ளது என்று பேரா மாநில மஇகா வழங்கியுள்ளதாக தான்ஸ்ரீ ராமசாமி கூறினார்.
ஏறக்குறைய ரெண்டு லட்சம் வெள்ளி மலேசியன் ரிங்கெட்டு தேவைப்படுது. இது நமது மஇகா தேசியத்திலும் பேரா மாய்க்காவும் சேர்ந்து தேசிய தலைவரும் தேசிய துணைத் தலைவரும் சேர்ந்து இந்த தொகையை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட்டு, ஏரோப்ளேனு டிக்கெட்டும் அங்கே தங்குற வசதியும் மற்றும் அங்கே உள்ள சிகிச்சைக்கு உள்ள என்னென்ன கட்டணமும் எல்லாம் சேர்த்து ஏறக்குறைய இரண்டு லட்சம் வருகிறது, இரண்டு லட்சம் வெள்ளி. அதை நாங்கள் மஇகா மூலியமாக, தேசிய தலைவர் மூலியமாக இந்த கட்டணத்தை நாங்கள் செலுத்துவோம் என்று இந்த வேளையில் தெரிவித்துக் கொண்டு, நாளை நான் அவர்களை நாளை இரவு அவர்களை அழைத்து சென்று நல்லபடியாக மருத்துவமனையில் சேர்ப்பேன் என்று இந்த வேளையில் கூற ஆசைப்படுகிறேன். சமுதாயத்துக்கு இது போன்ற சேவைகளை மஇகா எப்பொழுதும் உறுதுணையாக செய்து கொண்டு இருக்கிறது, செய்து கொண்டு இருக்கும். எப்பொழுதுமே சமுதாயத்துக்கு மஇகா தான் இந்த நாட்டில் உள்ளது என்று தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
கடந்த பிப்ரவரி பதினொன்று பேரா தஞ்சுங் மலிம் தொகுதியில் உள்ள மஇகா அலுவலகத்தில் தலைவர்களுடனான சந்திப்புக்கு பின்னர் இத்தகவலை தான்ஸ்ரீ ராமசாமி தெரிவித்தார். இந்த சந்திப்பில் பாதிக்கப்பட்ட சிறுவன் மற்றும் அச்சிறுவனின் பெற்றோரும் உடனிருந்தனர்.
அனைவருக்கும் வணக்கம். தன்ஸ்ரீ அவர்களுக்கும் வணக்கம். நாங்கள் சுங்கை சிப்புட்லேருந்து வரோம். என் பேர் திலகம், இது என் ஹஸ்பண்ட் உதயகுமார், இது என் பையன் சேஷான். நாங்கள் வந்து இவருக்கு ஒரு ஒன்றரை வயசுலேருந்து கேன்சர் நோயால் அவர் அவதிப்பட்டு வராரு. ஒன்றரை வயசுலேருந்து நாங்கள் வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் செஞ்சுட்டு போயிட்டு வந்துட்டோம். ஸோ இப்போ இப்போ இறுதி கட்டமாக அவருக்கு வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து கீமோ, ரேடியோதெரப்பி எதுவும் செய்ய முடியாது. அவர் லாஸ்ட் ஸ்டேஜ்க்கு வந்துட்டார். நீங்கள் முயற்சி பண்ணி வேறு எதுவும் ட்ரீட்மெண்ட் செய்கிறதுனா செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை நாங்கள் பேஸ் பண்ணி ஒரு வீடியோ செஞ்சு மக்கள்கிட்ட உதவி கேட்கலான்னு நாங்கள் ஒரு வீடியோ செஞ்சு வெளியிட்டோம். அந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம தன்ஸ்ரீ அவர்கள் வந்து வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து தம்பியும் பார்த்தாங்க. அவரை பார்த்து பேசுனதில் தன்ஸ்ரீ சொன்னாங்க, என்னால் முடிஞ்சதை நான் கண்டிப்பாக செய்வேன்னு சொன்னாங்க. அவங்க சொல்லிட்டு போன ஒரு ஒன்றரை மாசத்துல அவர் முயற்சியால் இப்போ வந்து எங்களை வந்து இந்தியாவுக்கு அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அப்பாயின்மெண்ட் எடுத்து கொடுத்து ரெண்டு லட்சம் வெள்ளி செலவு வரும்னு தெரிஞ்சு அவங்க எல்லா செலவையும் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி எங்களுக்காக நாளைக்கு அவரும் வந்து எங்களை கூட்டிகிட்டு போகிறாரு. அவரே த அவரோட எங்களை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு எல்லா இதையும் அவரே எடுத்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி உதவி செஞ்சுருக்காங்க. நாங்கள் வந்து மக்கள்கிட்டேருந்து உதவி எதிர்பார்த்து தான் இந்த இதை இது பண்ணோம். ஆனால் மக்களும் உதவி செஞ்சாங்க. அதே இதில் எங்களுக்கு இவ்வளோ பெரிய உதவியாக தன்ஸ்ரீ தேசிய தலைவர் தன்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்களும் தன்ஸ்ரீ ராமசாமி சார் அவர்களும் மிகப்பெரிய உதவியாக இதை வந்து எங்களுக்கும் எங்கள் பையனுக்கு ஒரு இதாக அவரோட நோய்க்கான ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து அங்கே சிறப்பாக இருக்கும் அப்படின்னு அவங்களே பேசி முடிவு பண்ணி இப்போ எங்களை அங்கே அனுப்பி வைக்கிறாங்க. நாங்கள் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம் இவங்களுக்காக.
இந்த சிறுவன் ஒன்றரை வயதில் புற்றுநோய் பீடித்திருப்பதாக கண்டுபிடித்ததோடு அச்சிறுவனின் இடதுபுற சிறுநீரகத்தை இழக்க நேரிட்டது. அதனைத் தொடர்ந்து அச்சிறுவனுக்கு முறையே கீமோதெரபி மூலம் சிகிச்சை அளிக்கப்பட்டு ஓரளவு குணமாகி வந்தார். கடந்த ஆண்டு அச்சிறுவனின் இடது பக்க நுரையீரல் பகுதி மற்றும் வயிற்று பகுதிகள் மீண்டும் பரவுவதை கண்டறிந்து மருத்துவர்கள் மறுபடியும் கீமோதெரபி சிகிச்சை தொடர வேண்டும் என்றனர். பலமுறை கீமோதெரபி அளித்த பின்னரும் சிறுவன் சேஷந்த் உடல்நிலை பெரிய மாற்றம் இல்லை. மேலும் புற்றுநோய் உயிரணுக்கள் முற்றிலும் அழியாத காரணத்தால் பெற்றோர்கள் அச்சிறுவனை தமிழ்நாட்டிற்கு அழைத்து சென்று சிகிச்சை வழங்க நடவடிக்கை மேற்கொண்டனர்.
வணக்கம், என் பெயர் சின்னராஜு வீரப்பன். நான் மஇகா தொகுதி சுங்கை சிப்புட்டின் தலைவர். ஒரு சிறுவருக்கு வந்து கேன்சர் நோய். ஸோ அவரோட சிகிச்சை மலேசியாவில் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இப்பொழுது மஇகா தேசிய தலைவர் தான்ஸ்ரீ ஐயா விக்னேஸ்வரன் அவர்கள் உதவியால் நாளை மறுநாள் இந்தியாவுக்கு அப்போலோ மருத்துவமனைக்கு புறப்பட உள்ளார். அதுக்கு முழுமையாக ஆதரவு கொடுத்தது பேரா மாநில மஇகா மஇகா தலைவரும் தான்ஸ்ரீ ராமசாமி ஐயா அவர்கள். அவர்கள் முயற்சியால் அந்த வீட்டிற்கு சென்று மஇகா மூலியமாக அந்த சிறுவனுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். அவரும் அவர்னால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக தேசிய தலைவரிடம் கூறி இதை உடனடியாக செய்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லியிருந்தார். அந்த வகையில் நம்மளோட மஇகா தேசிய தலைவர் ஐயா தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்கள் உதவியாலும், துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ சரவணன் ஐயா ஒரு உதவியினாலும், பேரா மாநில மஇகா மஇகா தலைவரும் தேசிய உதவி தலைவரும் ஆகிய ஐயா ராமசாமி அவர்கள் உதவியாலும் நாளை மறுநாள் அந்த குழந்தை இந்தியாவில் அப்போலோ மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு செல்கிறார்கள்.
இதற்கு தேவைப்படும் நிதியை பொதுமக்கள் மூலம் திரட்ட நடவடிக்கை மேற்கொண்டனர். திரட்டப்பட்ட நிதி போதாது என்பதை அறிந்து அச்சிறுவனுக்கு உதவ மஇகா தேச தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரனின் கவனத்திற்கு கொண்டு சென்றதாகவும் தான்ஸ்ரீ ராமசாமி தெரிவித்தார். அவரிடம் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தையின் மூலம் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் மஇகா வழி இரண்டு லட்சம் ரிங்கிட் வழங்க முன்வந்துள்ளார். அச்சிறுவனை அப்போலோ மருத்துவமனையில் சேர்ந்து மருத்துவதற்கு தேவையான நிதியை ஒப்படைக்க வெள்ளிக்கிழமை அந்த சிறுவன் மற்றும் அவனின் பெற்றோரையும் உடன் கொண்டு செல்லவிருப்பதாக தான்ஸ்ரீ ராமசாமி குறிப்பிட்டார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.